ஐயா வணக்கம்.
வணக்கம். ம். எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. இப்போ இந்த உணவு பழக்கத்தை நாம உணவு பழக்கத்தை தியா- உணவு பழக்கத்தை நாம தானம் பண்றோம்.
ம்.
உணவு பழக்கத்தை தானம் பண்றோம். உணவு பழக்கத்தை நமக்காக தானம் பண்றோம்.
நான் ஆ.
இப்போ கீதையில பாத்தீங்கன்னா கீ- கீதைன்னு ஒரு பகவத்கீதைன்னு ஒண்ணு இருக்கு. பகவத்கீதைன்னு
பகவத்கீதை. ஆ, பகவத்கீதை.
இன்னொன்னு. அதுல எவன் ஆகாரத்தை விடுறானோ அவனுக்கு தான் மோட்சம் கிடைக்கும்னு எழுதி வச்சிருக்கான். அது
ஆ, அது எத்தனாவது? ப- ஆ, பகவத்கீதையில. ஆஹா.
சரியா? ஆறாவது அது பார்த்தீங்கன்னா ஆறாவது அத்தியாயம் பதினாறாவது பாயிண்ட்.
ம்.
ஆறாவது அத்தியாயம் பதினாறாவது பாடல். ம்.
ஆஹா. ம்.
ஆறு பதினாறு அது என்ன சொல்றான்னா,
ம்.
ஆகாரம் அதிகமா தின்னா ஆகாரம் அதிகமா திங்கிறவனுக்கு ஆரோக்கியம் ஆ, யோகம் கைகூடாது. ஆரோக்கியம் அதிகமா திங்கிறவனுக்கு யோகம் கைகூடாது.
ஆ.
திங்காம இருக்கிறவனுக்கு கொஞ்சம் கூட திங்காம இருக்கிறவனுக்கு யோகம் கைகூடாது.
ஆ.
இப்படின்னு ஒரு ஒரு என்ன ஒரு முடிச்சு போடுறான். அதிகமா திங்கிறவன் கோவிந்தாங்கிறான்.
ஆ. ஆ.
தி- திங்காம இருந்தாலுமே ஆஹ் வந்து சொல்ல முடியாது அப்படிங்கிறான். அப்ப என்னமோ சூத்திரம் பண்றான்.
ஆ. ஆ.
சரியா?
இதுக்கும் இல்ல, அதுக்கும் இல்ல பாருங்க. இதுக்கும் இல்ல, அதுக்கும் இல்ல.
எப்படி? அப்புறம் என்ன பண்ற, சொந்த மூளையை பயன்படுத்த. இதுதான் அந்த அவனே சூழ்ச்சி பண்றான். யாரு? அந்த கிருஷ்ணன் என்ன பண்றான்னா, கிருஷ்ணன் இருக்கான் பாருங்க, கிருஷ்ணன் அந்த கண்ணன் ஆஹ் அர்ஜுன் கிட்ட சொல்றான்.
ம். ஆ. ஆ.
அர்ஜுன் கிட்ட வந்து மிரட்டுறான். பாரு, அதிகமா தின்னீன்னா போய் சேர்ந்துருவேன்,
ஆ. ஆ.
கொஞ்ச- கொஞ்சமாவது திங்காம இருந்தாலும் போய் சேர்ந்துருவேன் அப்படிங்கிறான்.
போ- ஆ.
அப்ப இவன் யோசிக்கிற, என்னடா திங்க சொல்றானா திங்க வேண்டான்னு சொல்றானா?
ஆ, இது இது குழப்பம் ஆயிடுது.
ஆமா. இது என்ன சொல்லிட்டானே, ரகசியமா என்ன சொல்றான், இங்கதான் வெங்கட இங்க வெங்கடேசன் கண்டுபிடிக்கிறார். இந்த வெங்கடேசன் கண்டுபிடிக்கிறார்.
ஆ.
இந்த பகவத்கீதை யார் எழுதுனாங்கன்னு தெரியாது. அது வியாசர் எழுதுனாரு சொல்றாங்க. வியாசர் எழு- வியா- வியாசர்னு ஒரு பகவான், ஒரு ஆசிரியர் எழுதுனதாக சொல்றாங்க.
ம்.
சரியா? ஆனால் இங்க இங்க நேரம் இங்க திருவள்ளுவர் வர்றார். திருவள்ளுவர் என்ன தெரியுமா சொல்றாரு? வயித்துல பசி சுரந்தாவே மரணம் நிச்சயம்னு எழுதுறாரு.
ஆ.
இங்கதான் பாயிண்ட் பிடிக்கிறாரு. அப்ப சரி, இதுக்கு இவன் வந்து அதிகமா தின்னாலும் செத்து போயிருவேன், திங்காம இருந்தாலும் செத்து போயிருவேன்னு சொல்றேன்.
ஆ.
இதுக்கு என்ன பதில், யா- என்ன முடிவு எடுக்கிறது? தின்னு தின்னுட்டே இருந்தா பிரச்சனை வந்துருது. தின்னுட்டே இருந்தா பிரச்சனை வந்தது.
ஆமா. பிரச்சனை.
திங்காம இருந்துட்டா திங்காம இருந்தா என்ன ஆகும்? ஆள் செத்து போயிருவான். இங்க என்னன்னா, அந்த திங்காம இருந்துட்டாங்கிறத விட ஏற்கனவே தின்றுருக்கான் பாருங்க, அதெல்லாம் எடுக்காம இருந்தா தான் கொன்னு போடும்.
ஆ.
அப்ப அதை எடுக்கிறதுக்கு கொஞ்சமா திங்க சொல்றான். அதை எடுக்கிறதுக்கு
ஆ. கொஞ்சமா திங்க சொல்றான்.
அந்த கொஞ்சமா திங்கிறது எது?
ம்.
அங்கதான் பாயிண்ட். அதாவது சமையல் பண்ணியாச்சு, பாத்திரம் க சமையல் பண்ணியாச்சு, சமையல் பண்ணியாச்சு, ரைட்டு.
ம்.
பாத்திரத்தை சுத்தம் பண்ணலைன்னா பாத்திரம் கெட்டு போயிருங்கிறான்.
ஆம்.
அதுக்காக அதுக்காக சமைச்ச உணவை இப்ப ஏற்கனவே சமைச்ச உணவை போட்டு பாத்திரத்தை விளக்க முடியாது.
ம்.
அப்போ அந்த பாத்திரத்தை கழுவுறதுக்குன்னு ஒரு இது கண்டுபிடிக்கணும் இல்லையா?
ஏதேனும் ஒண்ணு பொருள் வேணும்.
அப்ப அதுதான் திங்கிறதுன்னு அர்த்தம். அந்த சுத்தப்படுத்துறதுக்காக திங்கிறதுன்னு அர்த்தம்.
ம்.
ஏற்கனவே தின்னுட்ட, அப்படி தின்னா ஆள் செத்து போயிருவேன். ஆனால் இந்த பாத்திரம் சும்மா இருக்கிறப்போ சுத்தப்படுத்துற சுத்த சுத்தப்படுத்துற உணவை திங்கலன்னு தான் நீ செத்து போயிருவ. அப்ப சுத்தப்படுத்துற உணவை திங்கலன்னா நீ செத்து போயிருவ.
ஆ.
இப்ப நம்ம என்ன பண்றோம், ஏற்கனவே தின்னுட்டோம், அது கெட்டு போச்சு, ரத்தம் கெட்டு போச்சு, நோய் வந்துருச்சு.
ஆ.
இப்ப நாம என்ன பண்ணா சுத்தப்படுத்துற உணவை கண்டுபிடிச்சு சாப்பிடுறோம்.
ம்.
அப்ப சுத்தப்படுத்துற உணவை கண்டுபிடிச்சு அது சுத்தமாயிட்டே போயிடுச்சுன்னா கடைசியில அந்த சுத்தத்தை நிறுத்திடலாம்.
ஆ.
சுத்தப்படுத்துறது நிறுத்திட்டோம்னா உடம்பு தானாவே காத்துல இயங்க ஆரம்பிச்சிடும்.
ம்.
அப்ப என்ன தெரியுமா அர்த்தம்? அந்த நேரத்துக்கு கிருஷ்ணன் வர்றான். யாரு? அதுக்கு பேரு ருசியை விடுறா அப்படிங்கிறான்.
ஆமா.
அப்ப நீ ருசியை விட்டுட்டீன்னா நேர மோட்சம் கிடைக்குங்கிறான்.
ம். ம்.
முதல்ல சாப்பாடை விட சொல்றான். முதல்ல சாப்பாட்டு விட்டுரு.
சாப்பாடு.
இப்ப நீ சுத்தப்படுத்துறது பாரு, சுத்தப்படுத்துகின்ற ஒரு ருசி சேர்த்து தானே சாப்பிடுற, ருசி சேர்த்து சா- சுத்தப்படுத்திட்டே வர்ற.
ஆமா.
அப்புறம் நன்கு சுத்தமானதுக்கு அப்புறம் ரெண்டு நாள் தண்ணியில, மூணு நாள் தண்ணி, நாலு நாள் தண்ணி, அஞ்சு நாள் தண்ணி போடுறப்ப உணவு மேல ஆசையும் போயிடும், ருசியும் போயிடும்.
ம். ம்.
இதெல்லாம் ஆறு மாசம் ஒரு வருஷம் வச்சுக்கலாம். அப்ப சொல்றான் அந்த சுத்தப்படுத்துற நிறுத்து அப்படிங்கிறான். அந்த சுத்தப்படுத்த நிறுத்திட்டா சுவையும் விடுறான். சுவையும் விட்டுட்டு ஏற்கனவே ஆகாரத்தை நீ விட்டாச்சு, ஏற்கனவே பழைய ஆகாரத்தை விட்டாச்சு.
ஆ.
இப்ப சுத்தப்படுத்துறதுக்காக ருசி சேர்த்து சாப்பிட்டு இருக்கிற.
ம்.
இப்ப ருசி அது ஆகாரத்தையும் விட்டு ருசியும் யாரு விடுறானா அவனுக்கு தான் நான் மோட்சமாய் இருப்பேன், அவனுக்கு தான் எனக்கு காட்சி கிடைக்கும், அவன் தான் உண்மையானவன் எழுதுறான்.
ம்.
இதை வந்து பல ஆயிரம் ஆண்டுக்கு அப்புறம் வெங்கடேசன் கண்டுபிடிக்கிறார். பல ஆயிரம் ஆண்டுக்கு அப்புறம்
ஆ. மெடிடேஷன் கண்டுபிடிக்கிறார்.
அவர் கண்டுபிடிக்கலன்னு யாருக்கும் தெரியாது. அதுதான் மூணு பாயிண்ட் இங்க எழுதியிருக்கேன். இந்த மூணு பாயிண்ட் வந்து அந்த கீதையில இருக்கு.
அது
அந்த கீதையில எப்படி ஒழுங்கா படிக்கிறதுன்னு தெரியல. ஆஹ் அடுத்தது என்ன படிக்கணும் அதுக்கு? ஆனா பாத்தீங்கன்னா ரெண்டாவது அத்தியாயம் ஆறாவது அத்தியாயம் சம்பந்தம் இல்லாம இருக்குது. என்னது?
ரெண்டு ஆறு.
ஆமா, ரெண்டு ரெண்டாவது படிக்கிட்டு முடிச்சுட்டே மூணுக்கு போகணும். மூணு இல்ல, நாலும் இல்ல, அஞ்சும் இல்ல, ஆறுக்கு போகுது. அப்ப இடையில ரெண்டு மூணு நாலு அஞ்சு என்னாச்சு? ஆஹ் அங்கதான் ஜம்ப் ஆகுது, டபக்குன்னு ஜம்ப் ஆகுது, டபக்குன்னு.
அதெல்லாம் சம்சாரத்துக்கு கொண்டாந்துட்டாரு.
ஆஹ் வேற ஏதேதோ போட்டு குழப்பு குழப்புன்னு குழக்கியிருப்பான். ஆனா வெங்கடேஷ் கரெக்டா புடிச்சிட்டாரு.
ஆ.
அந்த ரெண்டாவது அத்தியாயத்தையும், மொத்தம் பதினெட்டு அத்தியாயம் இருக்கு பகவத்கீதை. முதல்ல பதினெட்டு அத்தியாயம் இருக்கு.
ம். ம். பதினெட்டு அத்தியாயம்.
அப்- ஆமா, இப்ப ரெண்டாவது அத்தியாயத்தையும் ஆறாவது கரெக்டா கனெக்ட் பண்ணி பார்த்தா அதை வச்சுட்டு கடைசி திருவள்ளுவருடைய இதை கொண்டு வர்றாரு. திருவள்ளுவருடைய தத்துவத்தையும் ஜெர்மன் டாக்டர் இருக்காரு பத்தி அந்த தத்துவத்தையும் கொண்டு வர்றாரு.
ஆ.
அப்ப ஜெர்மன் டாக்டர் தத்துவம், திருவள்ளுவர் தத்துவம் ரெண்டையும் ஆராய்ச்சி பண்ணி பாக்குறப்போ கரெக்டா இந்த மேட்ச் ஆயிடுச்சு. எது மேட்ச் ஆயிடுச்சு? இந்த பகவத்கீதையில ரெண்டாவது அத்தியாயம் சொல்றதுமே ஆறாவது அத்தியாயம் சொல்றதுக்கு அப்பதான் பொருளே புரியுது.
ம்.
வெறுமனே பகவத்கீதையை பிடிச்சா எவனும் இந்தியாவில எவனும் அர்த்தமே சொல்லவில்லை, அது என்னவோ சொல்றான் அப்படின்னு சொல்றான். ஆனால் இந்த பகவத்கீதை புரிஞ்சுக்கணும்னா ஜெர்மன் டாக்டருடைய தத்துவத்தையும் திருவள்ளுவர் தத்துவத்தையும் புரிஞ்சுக்கிட்டா தான் எதை புரிஞ்சு கொள்ள முடியும்? பகவத்கீதையவே புரிந்து கொள்ள முடியும்.
ம்.
ச- இப்ப ஜெர்மனி எங்க இருக்குது, இந்தியா எங்க இருக்குது?
அவரு கண்டுபிடிச்சிறாரு பாருங்க.
ஆஹ் ஜெர் ஆமா, அவர் என்ன பண்ணிட்டு அவர் ஒரு கோணத்துல எழுதுறாரு.
அவருக்கு ஞானம் ஆயிருக்கு.
அவர் வந்து ஜெர்மனுக்காரர் வந்து ஒரு கோணத்துல எழுதுறாரு. பகவத்கீதையில அந்த வியாசர் வந்து அவரு அந்த ப- பகவத்கீதை வியாசர் தான் கதை எழுதுறதா சொல்றாங்க. அந்த ஆள் ஒரு கோணத்துல எழுதுறான். திருவள்ளுவர் கரெக்டா எழுதுறாரு. இதுக்கெல்லாம் பொருந்தி வந்த மாதிரி எல்லாத்துக்கும் சேர்ந்து பொருந்தி வர்ற மாதிரி திருவள்ளுவர் எழுதுறாரு. இதை தெ- இதை என்ன பண்றாரு வெங்கடேசன் வந்து ஆராய்ச்சி பண்றாரு. தன்னு உடம்பை தன் உடம்பு தொண்ணூத்தி அஞ்சு கிலோ சக்கரை நோய், மூட்டு வலி, பத்து பன்னெண்டு நோய் வந்துருச்சு வெங்கடேசனுக்கு. எத்தனை நோய்?
பன்னெண்டு நோய்.
ஆஹ் இப்போ அந்த கடைசியில் என்ன முடிவு எடுக்கிறாருன்னா, அந்த ஜெர்மன் டாக்டர் சொல்லக்கூடிய வேக வைத்த நன்கு வேக வைத்த காய்கறியும் திருவள்ளுவர் சொல்லக்கூடிய தண்ணீரை மருந்து மாதிரி அருந்தி உடம்பை கரைக்க ஆரம்பிக்கிறார். கரைச்சி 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 எட்டு வருஷத்துல சரி பண்ணிட்டார். அவரை வந்து ஒரு ஆண்டுல சரி பண்ணலாங்கிறாரு, நான் ஆறு மாசம் சரி பண்ணலாங்கிறார். இப்ப என்ன சொல்றாருன்னா, ஆகாரத்தை அதிகமா திங்கிறவனுக்கு கை கூடாது. என்ன சொல்றேன்னா, நாத்தியா ஸ்னதஸ்து யோக நாஸ்தினா சைகாந்த மனஸ்னதா நாசாதி சப் நசிலசியே ஜாக்கிரத நைவ சார்ஜனா. ஆகாரத்தை அதிகமாக உண்பவனுக்கும் சிறிதளவேனும் உண்ணாதவனுக்கும் நன்மை கிட்டாது. அதுக்கு அர்த்தம் சரிங்களா? அப்ப சொல்றான்.
ம்.
அப்ப அடுத்தது சொல்றேன், மேல சொல்றான். இந்த ரெண்டாவது அத்தியாயம் வந்து என்ன சொல்றான்னா, இந்த ஆறா எப்படி தெரியுமா போகணும், ரெண்டுல இருந்து ஆறுக்கு போகாம ஆறுல இருந்து ரெண்டுக்கு போனா கரெக்டா புரியும்.
ஆ ஆறு ரெண்டு.
ரெண்டுல இருந்து ஆஹ் ஆறுல இருந்து கீழே இறங்கி வரணும். ஆறுக்கு ஆறுல இருந்து ஆறு, அப்புறம் அஞ்சு நாலு மூணு ரெண்டு இப்படி வரேன்னு வச்சுக்க. ஆறுல இருந்து ரெண்டுக்கு வந்தா கரெக்டா புரியுது.
ஆ.
ரெண்டுல இருந்து ஆறுக்கு போனா புரியாது. ரெண்டுல இருந்து ஆறுக்கு போனா புரியாது.
புரியாது.
ஆறுல இருந்து கரெக்டா ரெண்டுக்கு வர்றப்ப கரெக்டா மேட்ச் ஆகுது.
ம்.
இதை கண்டுபிடிச்சு வெங்கடேசன் எழுதிட்டார். என்ன தெரியுமா எழுதுறாரு? இப்ப என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இப்ப இந்த ஆறாவதை பத்தி பேசுவோம். ஆறாவது அத்தியாயம் ஆறாவது பாட்டு என்ன சொல்றாருன்னு பார்த்தோன்னா, இங்க பாருப்பா, ஆறாவது அத்தியாயத்துல நிறைய திங்கிறவனுக்கு ஆரோக்கியம் வராது.
ஆ.
ஆ.
கொஞ்சமாவும் திங்காதவனுக்கு ஆரோக்கியம் வராது அப்படின்னு எழுதிட்டான். அப்ப இதை குழம்பிட்டு இருப்பான், என்னடா நிறைய திங்கவும் முடியாது, திங்காம இல்லைனாலும் செத்து போயிடுவான், ரைட்டு. அப்ப என்னடான்னு பார்த்தா அதுக்கப்புறம் கரெக்டா ஆறுல இருந்து ரெண்டுக்கு வராது. ஆறுல இருந்து ரெண்டுக்கு இறங்குனா அவன் சொல்றான், உண்மையாலுமே ஆகாரத்தை நிராகரித்தவன் யார் ஆகாரத்தை நிராகரித்தானோ அவன் தான் உண்மையானவன்.
ம்.
ஆகாரத்தை நிர நிராகரித்து விட்டு யாரு ருசியும் விடுகின்றானோ,
ம்.
ஆகாரத்தை முதல்ல விட்டுறணும், ருசியும் எவன் விடுகிறானோ,
<unintelligible>
யார் ருசியும் விடுகிறானோ அவன் தான் உண்மையான ஞானி, அவனுக்கு சாவில்லை, அவன் தான் மோட்சத்துக்கு வர முடியும்னு எழுதிட்டான்.
அவனே ஞானி. ஆ.
அப்ப ஆறுல இருந்து ரெண்டுக்கு வரணும்,
ஆ. ஆறுல இருந்து ரெண்டுக்கு.
ரெண்டுல இருந்து ஆஹ் அப்ப ஆறுல இருந்து ரெண்டுக்கு வரவ புரிஞ்சு போச்சு.
அப்ப இது ரெண்டுல இருந்து ஆறு போனோம் என்னடா இங்க ஞ- ஞ- சாப்பாட்டை ருசியை விடுனாரு, அங்க போய் சாப்பிடணுன்றாரு, சாப்பிட கூடாதுன்றாரு. அப்ப ஆறாவது போனாக்க அங்க குழப்பம் ஆகுது.
ஆஹ் ஆமா, அப்ப என்னன்னா ஆறுல இருந்து ரெண்டுக்கு வந்து என்ன புரிஞ்சிடும். ஆறுல வந்து சாப்பிட சொல்றாரு, ஆறுல வந்து சாப்பிட சொல்றாரு,
ஆ.
ரெண்டுல வந்து சாப்பாட்டை நிறுத்திட்டு ருசியை விடுறா அப்படிங்கிற. அப்ப கரெக்டா வந்துருச்சு. சாப்பாட்டையும் விட்டுட்டு ருசியை விட்டுனா நோய் நல்லா இருங்கிறார்.
ம்.
அப்ப ஆறுல இருந்து ரெண்டுக்கு தான் வரணும். ஆஹ் ஆறுல இருந்து ரெண்டுக்கு போகணும், புரியுதுங்களா? ஆறுல இருந்து கீழ் நோக்கி வர, ஆறுல இருந்து கீழே இறங்கி வரணும், ஆறுல இருந்து கீழே இறங்கி வரணும்.
ரெண்டுக்கு. ஆ. ம்.
ரெண்டுல இருந்து மேல போகக்கூடாது, ஆறுல இருந்து கீழே வரணும், புரியுதா?
ம். ஆ.
இந்த பாயிண்ட் இதை நீங்க வேணா இங்க எழுதி வச்சு, ஆமா, ம் அந்த அந்த பாயிண்ட் வேணா சொல்றேன், அந்த பாயிண்ட் சொல்றேன், எழுதிக்கிங்க.
இது ஒரு ம். ம். ம்.
இருந்தா எழுதிக்கிங்க, நான் இப்ப பதிவாயிடுச்சு இல்லையா, இப்ப நான் பதிவு வீடியோ போடுறேன், பதிவு பா பாத்துக்கங்க, சரியா?
ம். ம்.
ம் அப்ப ஆறுல இருந்து கீழ் நோக்கி வரணும், ஆறாவது படிக்கட்டுல இருந்து ரெண்டாவது படிக்கட்டுக்கு வரணும், ரிவர்ஸ்ல வரணும், ரிவர்ஸ் ரிவர்ஸ்ல வரணும்.
ஆ, ம். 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 ஆ- ஆறு அஞ்சு நாலு மூணு ரெண்டு.
ரெண்டு வந்து புரிஞ்சிடும். சரி,
அப்போ தத்துவம் எல்லாம் அர்த்தம் ஆயிடுது.
மேல அர்த்தம் அர்த்தமாகுது, புரியுதா? அப்ப கீழ் நோக்கி வர வேண்டும் அப்படின்னு புரிஞ்சுட்டார்.
ம்.
இப்ப நான் இதை சொல்ல முடிக்கிறேன். இதுக்கு தான் என்ன பண்றாருன்னா, எப்படி இந்த கீழ் நோக்கி வருதுங்கும் பொழுதுன்னா, அப்போ ஆகாரத்தை நிறுத்துறதுன்னா, அந்த நாம நம்ம ஆகாரத்தை நிறுத்துறது என்ன தெரியுமா அர்த்தம்?
ஆ.
நாம விருப்பப்படியே சாப்பிட்ட அத்தனை உணவை விடுதுன்னு அர்த்தம். மன விரும்பி சாப்பிட்றத பூரா விட்டுறணும்.
ம்.
முதல்ல மன விரும்பி சாப்பிட்றதெல்லாம் விட்டுறணும்.
ம்.
அதுதான் நான் பத்தா அதுதான் நான் பத்தாயிரம் ரூபாய் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம்.
ம்.
சாப்பிடும் பொழுது சொல்லுவாங்க, திருப்தியே சாப்பிட்டீங்களான்னு கேட்பாங்க. என்னது திருப்தியே சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்பாங்க.
ம்.
ஆனா எது கேட்க மாட்டாங்க தெரியுமா? ஆரோக்கியமா தின்னீங்களான்னு கேட்க மாட்டாங்க.
ஆ.
ஆரோ சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. திருப்தியா சாப்பிட்டு திருப்தியா சாப்பிட்டு. ஆனால் இது சாப்பிட்டதுனால உங்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்குன்னு ஏவுன்னு சொல்ல முடியாது.
ம். சொல்லவே முடியாது.
உம் அப்படின்னா இது வரைக்கும் உலகத்துல போட போடக்கூடிய கல்யாணம், கருமாதி, அழுது, இது எல்லாமே உடம்பை கெடுப்பதற்காக, மரணத்தை உறுதி செய்வதற்காக இயற்கை பிசாசு வடிவில் உணவை கொடுக்கிறது.
ம்.
உனக்கு யார் யார் உணவு கொடுக்குறாங்களோ அத்தனை பேரும் பிசாசுன்னு அர்த்தம். உங்க யார் யார் உங்களை உணவு கொடுக்குறாங்களோ அத்தனை பேரும்
பிசாசு.
சரி. அந்த பிசாசு எதுக்கு வருது? உன்னை சாவடிக்கிறதுக்காக ஒரு கோடி வடிவம் எடுக்குது. ஒரு ஆளை சாகடிக்கிறதுக்காக ஒரு கோடி வடிவம் எடுக்குது. எத்தனை வடிவம்?
பல கோடி வரு வடிவத்துல வந்து நம்மள சாகடிக்குது.
அங்கதான் நம்ம கரெக்டா இதுதான் மாயை, இதுதான் மாயா, இதுதான் மாயை, இதுதான் மாயை
இதுதான் மாயா. இதுதானே மாயான்றது. மாயா மாயா மாயான ரஜினி பாடினாரு, படம் எடுத்தாரு. இதுதான் மாயா. எந்த ரூபத்துல எப்படி வந்து உன்னை கொல்லுது, அன்பா வந்து கொல்லுது, சாப்பாடு போடு, பிரீத்தி இருந்தா சாப்பாடு கொடுக்குறாங்க, கொல்லுது.
கொள்ளுது. அதேதான் இப்படி எல்லா இதைத்தான் எழுதுறாரு. அப்ப இந்த இதைத்தான் வள்ளுவர் சொல்லுவாரு. இப்ப நான் சொல்றதை நீங்க கேக்குறீங்க, கேட்டுட்டு இதுல நன்மை எது தீமை எது, நன்மை எந்த அளவுக்கு இருக்குது தீமை எந்த அளவுக்கு இருக்குன்னு யார் முடிவு பண்ணணும் தெரியுமா? கேட்கறவன் தான் முடிவு பண்ணணும்.
கேட்கிறோம். மனுசு மனுசு மனுஷதான் நிராகரிக்கிறது, ஏத்துக்குது, நிராகரிக்கிறது மனுசுதான்.
உம் அப்ப நான் என்ன சொல்றேன்?
அந்த மனுஷன் நிர்தாரமா வச்சுக்கினாதான் நீ வெல்ல முடியும்.
உம் ஆஹ் அப்படிங்கிறதா விஷயம். இதைத்தான் வள்ளுவர் சொல்லுவாரு, சென்ற இடத்தான் செலவிடாது தீதுரியே. இந்த மனதை வந்து கெண்ட இடத்துல செலவிடாத, கண்ட இடத்துல செலவழிக்காத, பாக்குறதெல்லாம் செலவு, அந்த இடத்துல செலவு பண்ண, மனசை செலவு பண்ணக்கூடாது, மனசு அங்கே செலவு பண்ணக்கூடாது.
ம். செலவு பண்ணக்கூடாது.
எந்த இடத்துல செலவு பண்ணணுமோ அந்த இடத்துல தான் செலவு பண்ணணும், கண்ட இடத்துல செலவிடாதே அப்படிங்கிற. செலவு பண்ணாம நன்மை தீமையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நன்மையின் பக்கம் செலவு பண்ணு, தீமையின் பக்கம் செலவு பண்ணாத, நன்மையின் பக்கம் செலவு பண்ணேன்னா உனக்கு சாவு இல்லைன்னு எழுதுறாரு.
ம்.
சரியா?
ம். ம்.
நன்றி, மறுபடியும் பேசுவோம்.
சரி, நன்றி.